சகோதரர்களே, இஸ்லாம் என்றது மாக்கான அலைஹின் நபி வஸ்ஹாப, இதுல நபியும் சஹாபாக்கள் உள்ளதாக இருந்தது. அதாகின இஸ்லாம். எதை அன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொள்கையாக சுமந்தாரே, எதை அன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வணக்க இபாதத்தின் ஃபிக்ஹலாக சுமந்தாரே, தன் பழக்க வழக்கமின் வழிமுறைகளாக சுமந்தாரே, அவரும் வாழ்ந்து சஹாபாக்களையும் வாழ வைத்து அதன் கல்வியையும் அதன் பிரச்சாரத்தையும் சுமந்த அந்த உலமா இஸ்ஸுன்னா, உலமா உஸ்ஸுன்னா அஹ்லுல் ஹதீஸி வல் அஸர், ஹதீஸையும் அடிச்சோடுகளையும் சுமந்த அந்த உலமா உஸ்ஸுன்னா ஒவ்வொரு விடயத்திலே நபி அடிச்சோடுக்காக போராடினாங்க. ஒவ்வொரு விடயத்திலே நபியின் பாதைக்காக குரல் கொடுத்தாங்க. கிதாப் கிதாபாக விளக்கம் கொடுத்தாங்க. மசாயில் மிசாயிலாக தலாயிலை நியமித்து காட்டினாங்க. இதுதான் அல்லாஹ் சொன்னதும் ரசூலுல்லாஹ்வோட பாதை என்றும் அதன் மாறிப்பட்ட அனைத்து வழிகேடுகளை அடையாளமை காட்டி பெயர் பேராக, பட்டி பட்டியாக, வரலாறு வரலாறாக, நிகழ்வு நிகழ்வுகளாக, பிதத் பிதத்தாக ஒவ்வொன்றையும் வர்ணிச்சு மறுப்பு மறுப்புகளாக ஆயாத்துல் குர்ஆனியாலே ஹதீசுன் நபி வழியாலே தெளிவான மாக்கான் அலைஹின் நபி வஸ்ஹாப் என்ற பாதையை வர்ணிச்சு காட்டினதே உலமா சுன்னா, உலமா அஹ்லுல் ஹதீஸி வல் அஸர் من الصحابة والتابعين ومن تبعهم إلى يوم الدين.